கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நியூஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரே பரபரப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நியூஸ்க்கெல்லாம் மறுப்பு நியூஸ் நானும் கொடுத்துருந்தேன். நான் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று போட்டு மறுப்பு கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு அந்த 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 ப்ரெஸ் அந்த அந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஆக்சுவலாக இந்த கன்சிக்யூட்டிவ்ஸாக கண்டினியூஸாக 2 வருஷமாக, அதாவது 4 வருஷமாக நான் தான் இருந்தேன் ஜெயிச்சு. அதுக்கப்புறம் அந்த இன்சிடெண்ட்க்கு முன்னாடி நான் நிற்க வேணாம்னு நினச்சோம். திருப்பி எலெக்ஷன் வேண்டாம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஏன்னா எப்போவுமே டான்ஸ் மாஸ்டர்ஸ் ஒரு கட்டம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் வேலை பார்க்கலாம் அப்படி தான் நினச்சி நான் வரலன்னு நினச்சேன். வர வேண்டாம்னு நினச்சேன், சொல்லவும் சொல்லிட்டேன் அடுத்த தடவைலாம் நான் எலெக்ஷனில் நிற்கலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக ஒரு நியூஸ்லாம் கொடுத்து ஒரு தவறான செய்தியெல்லாம் கொடுத்து அது நம்ம குடும்பத்தெல்லாம் ரொம்ப பாதிச்சு, அம்மா அப்பாவெல்லாம் ரொம்ப பாதிச்சு, பசங்க வெளியில் போனால் கேட்குற அளவுக்கு பாதிச்சு. ஸோ அதில் ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதனால தான் நான் திருப்பியும் இந்த தடவை எலெக்ஷன்லேயும் நான் நிற்கணும்னு முடிவெடுத்தது. ஸோ இந்த தடவை எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிட்டோம். ஸோ இதுதான் விஷயம். ஆனால் அந்த டைமில் வந்த அந்த நியூஸ் எல்லாமே உண்மை இல்லை. அது உண்மை இல்லைன்றதை நான் உடனே அது இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. அதுக்கு என்ன செய்கிறது? பொறுமையாக இருந்து நம்ம ஜெயிச்சு காட்டுறது தான். இப்போது எங்கேயாவது நான் ஒரு இடத்துல இப்போ நான் பேசிக்காக ஒரு டான்ஸ் மாஸ்டர். அப்போது சில இடங்களில் வளர்ந்து வர டைமில் நிறைய பேரை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஃபேஸ் பண்ண வேண்டிய நிறைய அதுக்குள்ளே வளர்ந்து வரும்போது உங்களுக்கு தெரியும், நிறைய என்ன சொல்லுவாங்க, நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த வார்த்தையை சொல்லாமல் சொல்கிறேன், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ அந்த ஃபேஸ் பண்ண விஷயங்களுக்கெல்லாம் பதில் என்ன? உடனே நம்ம அங்கே நின்று திட்டி எதிர்க்க எதிர்க்க பேசுறதில்ல. பொறுமையாக இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம ஜெயிச்சு காட்டுறது தான் அதுக்கு உண்டான பதில். ஸோ அதே மாதிரி இந்த தடவையும் பொறுமையாக இருந்து எலெக்ஷன் விஷயமாகவும் நான் பொறுமையாக இருந்து யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல, அதே எலெக்ஷனில் இப்போ இந்த தடவை எலெக்ஷனில் நின்னோம். நானும் என்னோடய முக்கியமான டீமும் எல்லாம் ஜெயிச்சிட்டோம்.
சார், உங்களுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சவங்க இப்போ பேசி முடிச்சிட்டீங்களா?
ஆ அதான் ஜெயிச்சு முடிச்சிட்டோம்.
பேசிட்டீங்க.
கமிட்டியில் மட்டும் அவங்க சைட்லேருந்து வந்திருக்காங்க. மேல் போஸ்டெல்லாம் மேக்ஸிமம் நாங்கள் எல்லாமே ஜெயிச்சிட்டோம். சொல்லுங்கள்.
உங்களுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சவங்க வீடியோ ஆதாரத்தோட இந்த பிரச்சனையில அந்த ப்ரெஸ் மீட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல போராட்டம் ஆர்ப்பாட்டம் அவங்களும் இந்த எலெக்ஷன்ல பங்கு பெற்று ஓட்டு போட்டாங்களா, இல்லை அவங்க இதுக்கு எதிராக எலெக்ஷன்ல கலந்துக்கலையா?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அவங்களும் இருந்தாங்க, அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ஓகே சார், உங்களோட நிலைப்பாடு அடுத்து சங்கத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இல்லை உங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒதுக்க மாதிரியான செயல்கள் நடக்குமா, இல்லை என்ன பண்ண போறீங்க?
அந்த மாதிரி நான் என்றைக்கும் செஞ்சதில்லை.
இனிமேல் நடக்காது சார்.
நான் என்றைக்குமே அந்த மாதிரி செஞ்சதில்லை. அதாவது என்னை திட்டினா கூட அடுத்த ஷூட்டிங்க்கு அவங்கள நான் கூட்டிகிட்டு போவேன். அவங்க தான் என் முகத்தை பார்க்க முடியாமல் முடிஞ்சிட்டு இருப்பாங்க, நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். ஸோ நமக்கு அந்த இது பழி வாங்குறதோ அதெல்லாம் எங்ககிட்ட யார்கிட்டையுமே என்னை சுற்றி இருக்க யார்கிட்டையுமே அது இல்லை. என்னை திட்டினா கூட, ஏன்னா யூனியன் சங்கம் வேறு வயிறு வேறுன்னு நினைக்கிறேன். ஸோ வயிற்றுல நம்ம அடிக்க மாட்டோம், சங்கம் வேறு வயிறு வேறு. நான் அதுதான் எல்லாருக்குமே சொல்லுவேன். அவன் என்னை திட்டுறான்றதுக்காக அவன் வயிற்றுல அடிக்கக்கூடாது, விட்டுருங்கடா அவன் பாட்டில் பண்ணிட்டு போட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி இது நாங்கள் அதனால் அதை நாங்கள் செய்ய மாட்டோம். சங்கத்துக்கு சில நல்ல விஷயங்கள் இருக்குது, அது எனக்கு அக்கா மூலமாக நடக்குது. அந்த நல்ல விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப நீடு, ரொம்ப மஸ்டான விஷயங்கள், அதெல்லாம் நான் செஞ்சிருவேன். அதெல்லாம் இந்த 1.5 வருஷத்தில் செஞ்சுட்டு கொண்டாந்து அப்படி நிறுத்திட்டு அடுத்து நான் சொன்ன அந்த அடுத்த கட்ட வேலைக்கு நான் போகணும்.